மதம். ஆதியில் யாதொரு மதமும் இல்லை. சாத்தியம், நியாயம், மரியாதை, ஐக்கியம், சாது சம்ரக்ஷணை, சகோதர சிநேகம், தர்மபரிபாலனம் என்ற இக்குணங்களுடன் ஒரே ஜாதி, ஒரே ஈஸ்வரன் என்றுள்ள விதத்திலாகி இருந்தது உலகத்தின் ஆதியிலுள்ள நிலைமை. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்தஸ்துகள் பிறந்தன. அதோடு ஒவ்வொரு தேசத்தை அனுசரித்து துரபிமானம் வளர்ந்தது. அந்த அபிமானம் நிமித்தம் ஒவ்வொரு வேறுபாடுகள் ஆயின. அவ்வேறுபாடுகள் நிமித்தமாக ஜாதிகள் உண்டாயின. ஜாதிகள் முதிர்ந்து ஜாதிப் பிரிவுகள் ஏற்பட்டு முடிவில் அந்தந்த ஜாதிகளில் ஒவ்வொரு தலைவர்கள் தோன்றினார்கள். அத்தலைவர்களுடைய நிச்சயப்படி அவர்களுக்கு பின் மதங்களாக ஸ்தாபிக்கப்பட்டன. மதம் என்கிற நிலைமை ஏற்படும் பொழுது சத்தியம் போய்விடுகின்றது. சத்தியமும் மதமும் சேர்ந்திருப்பதில்லை. அது எவ்விதமெனில் என்னுடைய மதம் உன்னுடைய மதம் என்று வேறுபடுகிறது. வேற்றுநிலை ஏற்படும்போது சத்தியம் போய்விடுகின்றது. அத்தருணத்தில் தன்னுடைய மதத்திற்கு வேண்டி மட்டும் எதுவும் செய்வர். அப்பொழுது அங்கு சத்தியமில்லை, நியாயமில்லை, மரியாதையில்லை, ஐக்கியமில்லை, சகோதர சிநேகமில்லை, சாது சம்ரட்சணை இல்லை, தர்மபரிபாலனமில்லை. இப்படியாக உலகத்தில் மேற்கூறிய எல்லா குணங்களும் நாசமடைந்து அசத்தியத்தில் மட்டுமாகி நியாயமரியாதைகள் இல்லாமலாகியிருக்கின்றது. அதனால் மதங்களை அழித்து சத்தியம், நியாயம், மரியாதை, அஹிம்சை என்பவற்றை ஸ்தாபித்து உலகத்தை நிலைநிறுத்திக் கொண்டு வருகின்றதற்கு வேண்டி யார் முயற்சி செய்கின்றாரோ அவர் சித்த சமாஜக்காரர் ஆகின்றார். ஆகவே மேற்கூறிய நற்குணங்களை உலகத்தில் ஸ்தாபிப்பதற்காக பொதுமக்களிடையே புகுத்தி அவர்கட்கு விளங்கச் செய்து நடைமுறையில் கொண்டுவர மனமாரக் கெஞ்சிக் கேட்டுக்கொள்கிறோம். என் கட்டளை. கொல்ல வருடம் ஜூலை 29, 1101.